Pothu Nalam Virumbi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 17/3/2025ஓட கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்துட்டு 8300 போயிட்டு அதுக்கப்புறம் திரும்பி வந்துட்டு 80 ரூபா இறங்கி 8020 அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 20 இருக்கலாம். இல்லைன்னா மேபி வந்துட்டு ரேட் வந்து சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்கு. 8200 இல்லைன்னா 8240 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளார இருக்கலாம். இல்லை 90% வந்து அந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து சேஞ்ச் ஆகாமல் அப்படியே 8220 அப்படிங்கிற ரேஞ்சிலே வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, 2994 வரைக்கும் ஹை போயிட்டு திரும்பி வந்துட்டு 2985, 86 அப்படிங்கிற ரேஞ்சிலே வந்து இருக்குது. போன ப்ரீவியஸ் க்ளோஸ்ட்டே வந்து நியர் மோஸ்ட் வந்துடுச்சு. காலையில் ஸ்டார்ட் ஆனோடனே ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து மேலே போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த $3000 இன்னும் கட் பண்ணாமல் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருக்கு. $3003 தான் வந்து ஹை. அந்த $3003 ஹையை வந்து கட் பண்ணுச்சுன்னா திரும்பி ஃபர்தராக வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்து ஏற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு ப்ரைஸ் ரேஞ்சு இந்த ரேஞ்சுக்குள்ளார தான் இருக்கும். 8200 டு 8240 அப்படி ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளார இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. பாப்போம், மார்க்கெட் ஓப்பன் ஆகிறதுக்கு இன்னும் அரை மணி நேரம் இல்லை முக்கால் மணி நேரம் இருக்குது. அந்த டைமுக்கு பீரியடுக்குள்ளார எப்படி மார்க்கெட் ஓப்பன் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு ரேஞ்ச் இதுதான். இன்னைக்கு பார்ப்போம். நைட் வந்துட்டு யூஎஸ் மார்க்கெட் வந்து ட்ரேட் ஆகும். அது வந்து எப்படி ட்ரேட் ஆகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். அப்படி ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா ஃபர்தராக வந்துட்டு $3000 வந்து கட் பண்ணுச்சுன்னா ஃபர்தராக மூவ் ஆன் ஆகி மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. கோல்டோட ப்ரைஸில் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் வாங்குங்க. இல்லை இந்த சப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு அந்த $3000 வந்து கட் பண்ணிச்சு பார்த்தீங்களா, அந்த இதை வந்து உடைக்காம திரும்பி கொஞ்சம் இறங்குனுச்சுன்னா கொஞ்சம் இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ரெண்டு சைட்லையும் இருக்குது. இப்போ $3000 $3020 வந்து கட் பண்ணி மேலே போக ஆரம்பிச்சுன்னா மேலே போக ஆரம்பிக்கும். இல்லைன்னா அந்த 3015 அப்படிங்கிற மாதிரி போயிட்டு திரும்பி கொஞ்சம் இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ ரெண்டு சைடில் சான்சஸ் இருக்குது. நீங்கள் பொறுத்து எந்த சைடில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைடில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்க. பார்ப்போம். ஃபர்தராக வந்துட்டு இந்த வாரத்தில் வந்து ஃபெட்டோட மீட்டிங் இருக்குது. ஃபெட் மீட்டிங்கில் வந்துட்டு ரேட் கட் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்னு ஒரு பெட் இருக்குது. அந்த ரேட் கட் பண்ணுறாங்க அப்படின்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறும். ரேட் கட் பண்ணலன்னா கோல்டோட ப்ரைஸ் அங்கேயே நிற்கும். இல்லைன்னா கொஞ்சம் ஃபர்தராக வந்து குறையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? இப்போதைக்கு இருக்க அப்டேட் இதுதான். நைட் வந்து ஃபுல்லாக வேணால் டீட்டெயிலாக பேசிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.